பாபா தரிசனம் பாவ விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள்.
Om Sai Ram. நம்முடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் இந்த மாதிரி அன்னதானத்திற்காக அழகாக நேர்த்தியாக ருசியாக செய்து பக்தர்கள் உணவு அருந்துவதற்காக நாம் தொடர்ச்சியாக இந்த அன்னதான சேவையை செய்து வருகிறோம். இது வருடக்கணக்கிலே செய்து வருகிறோம். ஆனாலும் இந்த கோவிட் இருக்கிற நேரத்தில் இந்த தினங்களிலே என்ன செய்வது என்று பார்த்தால், நாம் வியாழக்கிழமைகள் மட்டுமல்ல மற்ற நேரங்களில் கூட சாப்பிடுவதற்கு இந்த மாதிரி வெளிநாடுகளில், வெளி ஊர்கள், வெளி மாநிலத்திலிருந்து வந்து இங்கு தங்கி வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பணம் இருந்தாலும் கூட சாப்பிடுவதற்கு உணவு கிடைப்பதில்லை. எல்லா உணவகங்களும் மூடியிருக்கின்ற பொழுது என்ன செய்வார்கள் பாவம். அவர்களுக்காக இந்த வியாழக்கிழமைகள் மட்டுமல்ல எல்லா கிழமைகளிலும் நாம் அன்னதானம் தருவதற்காக இந்த பணியை மேற்கொண்டு வருகிறோம். அந்த மாதிரி நேரத்தில் தான் நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அது நமக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதற்காகவே தனியாக பிரத்யேகமாக ஒரு வாகனத்தை தயார் செய்து அந்த வாகனத்தின் மூலமாக அன்னதானத்தை நாம் தந்து வருகிறோம். இதோ நீங்கள் பார்க்கிறீர்கள், நாம் கிராமங்களுக்கு சென்று நேரடியாக இந்த மாதிரி உணவகங்கள் இல்லாமல் தவிக்கிற உழைப்பாளிகளுக்கு மற்றும் சாய் சொந்தங்களுக்கு தந்து வருகிறோம். நம்முடைய தமிழ்நாட்டிலே இப்பொழுது அதிகமான நோய் தொற்று இருப்பதனாலே வர வேண்டியது நம்முடைய பொறுப்பாகும். இதோ பாருங்கள், இந்த ஏழைகள் என்ன செய்வார்கள் பாவம். இந்த மாதிரி நேரத்திலே மட்டுமல்ல எல்லா நேரத்திலும் நாம் அன்னதானம் தந்து கொண்டுதான் இருக்கிறோம். அதிலும் இப்பொழுது தொடர்ச்சியாக வியாழக்கிழமை தவிர மற்ற நேரங்களிலும் தொடர்ச்சியாகவே இந்த பணியை நாம் செய்து வருகிறோம். அந்த நிகழ்ச்சி உங்களால் நடக்கிறது, அது உங்களால் சாத்தியமானது. இதோ இந்த நிகழ்ச்சிகளெல்லாம், இந்த நிகழ்வுகளெல்லாம் உங்களால் சாத்தியம் ஆனது. இதோ அடுத்தடுத்து மற்ற பகுதிகளுக்கு சென்று நாம் இதை செய்து வருகிறோம். தொடர்ச்சியாக நடக்கிறது. அன்னதானத்தினாலே என்ன பலன் அப்படி என்று பார்த்தோமானால் அநேக பலன்கள் இருக்கிறது. தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அதனால்தான் உலகெங்கிலும் இருக்கிற அனைத்து மக்களும், இந்துக்கள் மட்டுமல்ல எல்லா மதத்தினரும் அன்னதானத்தை செய்து வருகிறார்கள். நாமும் செய்கிறோம். அதிலும் நம்முடைய சாயப்பா அன்னதான பிரபு. அநேக படங்களில் நாம் சாயப்பாவை பார்த்திருக்கிறோம். அதிலும் பாபாவே அவரே உணவு தயார் செய்து ஏழைகளுக்கு கொடுத்து அவர் பிறகு உண்டார் என்பது நாம் சச்சரித்திரத்திலே படித்திருக்கிறோம். அநேக தானங்கள் செய்வது மிகவும் சால சிறந்த ஒன்று. தானம் என்னும் வார்த்தையே மிகச்சிறந்த வார்த்தையாக இருக்கிறது.
நாம் நமக்கு என்று சுயநலமாக இல்லாமல் பிறருக்காக என்று மற்றவர்கள் பற்றிய சிந்தனை நமக்கு எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதே நாம் பிறந்ததன் பலனை அடைந்து விட்டோம் என்பதுதான் பொருள். ஒரு சிலர் எவ்வளவுதான் அவர்களுக்கு கடவுள் கொடுத்திருந்தாலும் அதில் திருப்தியே இருக்காது. இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். இன்னும் எதையாவது ஈட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம்தான் அதிகமாக அவர்களிடம் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு கடவுள் வாரி வழங்கினாலும் நிம்மதியை மட்டும் கண்டிப்பாக கொடுத்து விடுவார். நிம்மதி இல்லாத சந்தோஷம் எந்த விதத்தில் பிரயோஜனம் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். மற்றவர்களுக்காக ஒரு நாள் வாழ்ந்து பாருங்கள். அதில் கிடைக்கும் இன்பம் பேரின்பமாக இருக்கும். எந்த தானம் செய்தாலும் அது நல்லதுதான். ஆனால் இந்த தானம் செய்தால் எல்லா தானம் செய்த பலனும் நமக்கு கிடைத்து விடுமா? அதை பற்றிய சுவாரஸ்யமாக தல தகவல்கள் அதிகமாக இருக்கிறது. தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்பார்கள். அது ஏன் தெரியுமா? அன்னத்தால் தான் உயிர் சக்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த உயிர் சக்தியால் நமக்கு பலம் பலம் உண்டாகிறது. அந்த பலத்தால் தான் தவத்தை நாம் செய்கிறோம். தவத்தால் புத்தியையும் விஞ்ஞானத்தையும் அறிகின்றோம். விஞ்ஞானத்தால் ஆத்மா சுத்தம் அடைகிறது. இவை எல்லாவற்றையுமே கொடுத்த பலன் அன்னதானம் செய்கின்ற பொழுது நமக்கு கிடைத்து விடுகிறது என்கிறது சாஸ்திரம். அதனால்தான் தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்கிறார்கள். பித்திருக்களுக்கு திதி கொடுக்கும் பொழுது உங்களால் அன்னதானம் செய்ய முடியாவிட்டால் ஹோட்டல்களில் உங்களால் முடிந்த அளவிற்கு டோக்கன் வாங்கி பசியில் தவிக்கும் ஏழைகளுக்கு கொடுத்து உண்ணச் செய்யலாம். அதை விடுத்து அவர்களிடம் பணமாக நீங்கள் எப்பொழுதும் கொடுக்க கூடாது. உங்களால் எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் இதுபோல அன்னதானம் செய்து வந்தால் உங்களை அறியாமல் உங்கள் மனம் நல்ல பாதையில் செல்லும். மனம் நல்ல பாதையில் செல்ல ஆரம்பித்தாலே வாழ்க்கையும் ஏற்றத்தை நோக்கி பயணிக்கும்.
வழித்துணை பாபா நமது வாழ்விலும் துணை இருப்பார். வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம், நானூற்றி எண்பது ஏ ஜிஎஸ்டி ரோட், இரணியம்மன் கோவில் அருகில், வண்டலூர்.